கந்தரநுபூதி பாடல் எண்பத்து ஆறு. உருகற்பகமன்றுனையே அடைவேன் இறுகற்பகைவற்கிதமோதுவனோ தெருகற் சிலை கொண்டெயில் செற்றிடு பூண்டருகற்பணியந்தரு புத்திரனே. உருகற் பகமென்று உனையே அடைவேன், மனமுருகி உன்னையே மனதில் நினைக்கின்றேன். இறுகற் பகைவர் இதமோதுவனோ, ஆனால் என்னுடைய உறுதியான பகைவர்களான ஆசைகள் பாவங்கள் என்னை வருத்துகின்றன. தெருகற் சிலை கொண்டு எயில் செற்றிட போன், வில்லையும் அம்பையும் கொண்டு வேலையும் கொண்டு அசுரர்களின் கோட்டைகளை அழித்தது போல அருகற்பணியன் தருபுத்திரனே, அந்த வல்லமையுடைய அருள்வேலால் உன் துணையோடு என் ஆசை பாவங்களை அழித்து அருள் தருவாயா சிவனின் மைந்தனே முருகப்பெருமானே. முருகா, மனமுருகி உன்னையே நினைக்கின்றேன். ஆனாலும் என் உறுதியான பகைகளான பாவங்களும் ஆசைகளும் எனக்கு இன்னும் இடையூறு செய்கின்றது. நீ வேலால் அசுரர்களின் கோட்டைகளை சாய்த்தது போல அந்த வல்லமையுடைய அருள்வேலால் உன் துணையோடு என் ஆசைகள் பாவங்களை அழித்து அருள் தருவாயா சிவனின் மைந்தனே முருகப்பெருமானே, என்னை காப்பாற்றுவாயாக.